உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். எனக்கு ஒரு குடிலொன்று வச்சு தந்தார்.
குடில்.
குடிலொன்று வச்சு தந்தா புண்ணியமா போகும். நான் அவ்வளோ கணக்கு கஷ்டப்படுறேன். நான் ரெண்டு பிள்ளைகளையும் வளர்க்கணும் நான்.
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. இப்போ நான் ஹெல்பிங் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நிறைய பேர் உதவிக்காக கால் எடுப்பாங்க. இந்த அக்காவும் அப்படித்தான். ஒரு இடத்து வந்திருக்கிறேன் ஒரு அக்காவை பார்க்க. இந்த அக்காவும் அப்படித்தான் கோல் எடுத்து சரியான கத்துவ, கோல்லேயே சரியான கத்துவ, சரியான கஷ்டமாம், சாப்பிடக்கூட வழி இல்லையாமென்று கத்தினாவு. இப்போ அதை மட்டும் தான் கேட்டேன். ஒன்று வந்து கேட்டேன், கணவர் இருக்கான்னு கேட்டேன். இல்லையாம், கணவரும் விட்டுட்டு போய் தரேன்னு சொன்னாவோ. இப்போ போயிட்டு அவட்ட கேட்போம். வர சொன்னாவோ, இப்போ அவசரமாக வர சொன்னாவோ. இப்போ உடனே வந்து நாங்கள் எப்போன்னு சொன்னால் முந்தநாத்து கோல் எடுத்தாவோ. அப்போ நேற்று வரையலாம் போயிட்டு அப்போ இன்றைக்கு ஒரு இப்போ வந்தது மதிய டைம் 1:30 டைம் அப்படி இருக்கும். அவசரம்னு சொன்னா இப்போ போயிட்டு என்ன விளக்கம்னு அந்த அக்காட்ட நம்ம தொடர்ச்சியாக கேட்போம். வணக்கம் அக்கா, வணக்கம். என்ன சரியான கத்துவே போன்ல, அவ்வளோ கஷ்டமா?
அவ்வளோ கஷ்டம்.
ஆ?
கஷ்டத்தினால் நான் கோல் எடுத்தேன்.
இந்த பிள்ளையெல்லாம் ஆ?
கஷ்டத்தினால் நான் உங்களுக்கு கால் எடுத்து நான் இருக்கிறதுக்கு இல்லிடம் இருக்கிறதுக்கு என்ன எனக்கு வந்து இல்லிடம் இல்லைன்னா நான் வந்து அங்கேயும் இங்கேயுமா அந்த பிள்ளைகளை கொண்டு கஷ்டப்பட்டு திரியிறேன்.
சத்தம் போட்டு கேட்க மாட்டீங்களா? ம். ம்.
நான் இருக்கிறதுக்கு இல்லிடம் இல்லை, ஒன்றும் இல்லை. இதுக்குள்ளே வந்துட்டு கிடக்குறானா இரவை ஆகுனான்னா எனக்கு உங்களுக்கு இந்த பயம் என்ன? அப்ப பிள்ளைகள் பாக்குங்கள்.
இவிடத்தானே இருக்கிற நீங்க?
இங்க நான் இருக்கிறேன். நான் இப்ப வந்து எங்களோட இடமே இதான்.
உங்களுடைய இடமே இதுதானா?
இருக்கிற இல்லிடம் இல்லைன்னு போட்டு இதுக்குள்ளதான் நான் கிடக்குறேன்.
இப்ப இதுக்குள்ளன்னு சொன்னா என்ன?
பனி பெஞ்சான இதுக்குள்ள, மழை பெஞ்சான இதுக்குள்ள
ம். இல்ல இல்ல, உங்க விலங்கல்ல. இது என்ன சொன்னா என்ன, இது அத்திவாரம் போட்டிருக்கு.
அத்திவாரம் போட்டிருக்கிறேன்.
ஆ.
அப்ப இரவையில நான் அங்க பக்கத்து வீட்டுக்கார அக்காக்கள் வீட்டை நான் படுக்கிறதுக்கு போறேன்.
ம். பொடியும் கத்துறேன், பொடியும் கத்துவேன் நான் சொல்லுங்க. தூக்கி வச்சுக்கொள்ளுங்க பொடியன்னு. ஆ.
இது பக்கத்து வீட்டுக்கார அக்கள் வீட்டை படுக்கை போறேன் நான் இரவையில.
ம். ம்.
அப்ப காலமையாக நான் ஸ்கூலுக்கு போகணுமென்று போட்டு இவரை நான் கூட்டிட்டு வந்துடுவேன். கூட்டிட்டு வந்தேன் நான் ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுட்டு வந்து 11:30 போல ஸ்கூல் முடிஞ்சு கூட்டிட்டு வந்து அந்த இடத்துல நான் வச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ.
வச்சுட்டு இருந்தோம் சித்தியாக்கள் சாப்பாடு தருவாங்க. சாப்பிட்டுட்டு இரவு 6 மணி ஆகணும் நான் போயிடுவேன். நான் படுக்க போற வீட்டை பக்கத்து வீட்டு இங்கே நான் போய் படுத்துருவேன்.
எங்க? ஆ ஆ ஆ. ஆ, இப்படி சொல்றீங்கண்ணே. பகலையில இஞ்சரிக்கிற என்ன?
இருக்கிறதுக்கும்
பகலையில இஞ்சரிக்கிற, நைட்ல
நைட்டில் வேற இடத்த பக்கத்து வீட்டை போய் படுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ.
இருக்கிறதுக்கு இல்லை இடம் இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்ப சமைச்சு சாப்பிடுற இதெல்லாம்?
சித்தி தாரவங்க.
ம்.
இப்ப இது குடியில உண்டா ஒன்றும் கட்டல என்ன கஷ்டமா தான் இருக்கு.
ம். ஆ. ஆ.
அப்ப அதுக்காண்டி பிள்ளை ரெண்டுமே சாப்பாடு தானங்க சாப்பிட சொல்லி தாருங்க.
ஆ, தாரவங்க.
அதுதான் சாப்பிட்டு இருக்கிறேன்.
பொடியனுக்கெல்லாம் எத்தனை வயது? சின்ன சின்ன வயசு தானே?
இவருக்கு வந்து 6 வயசு. நான் முதலாம் ஆண்டண்ணா.
ஆ ஆ ஆ அப்படின்னு 6 வயசு என்ன?
6 வயசு.
சரி, இப்போ நீங்க இப்போ இப்படித்தானே, இப்போ நான் இப்போ இந்த வீடியோஸ் பார்த்து இப்போ எப்படி பார்த்தீங்க நீங்க இந்த வீடியோ?
போன்ல கிடந்தது, போன்ல கிடந்தது.
ஃபோன் வச்சுக்க, டச் பண்ணி வச்சுக்கிங்களா?
இல்லை, நான் படுக்க போறேன். அந்த அக்காடை விட்டு கிடந்து நான் எடுத்து, நான் நம்பர் எடுத்து தான் நான் உங்களுக்கு கோல் எடுத்தேன்.
அப்ப அவங்க காட்டி உதவி செய்யறேன்னு தெரிஞ்சு இப்ப கோல் எடுத்தீங்க.
உதவி செய்யறேன்னு சொல்லி ஆமாண்ணா.
இப்ப கோல் எடுக்கும் போதே அப்படி கத்தினீங்க. இப்ப யாரும் எனக்கு அப்படி கோல் எடுத்து கத்தினதே இல்லை. நீங்க தான்
இருக்கிறதுக்கு இல்லடம் இல்லைண்டவரைய தான் நான் கதைச்சேன். நான் உங்க கூட இப்படி எல்லாம் நாங்க இப்படி எல்லாம் ஆக்கள் ரோடு நான் போகணுமே இரவையில படுக்கிறதுக்கு, அவங்க என்ன கதைச்சிருவாங்களே ரெண்டு போட்டு தான் நான் உங்களுக்கு கோல் அடிக்கிறேன்.
ம் ம்
நான் பிள்ளைகளை வளர்க்கணும் தானே என்ன, அதுக்காண்டி தான்.
ஆ ஆ ஆ அதான் சொன்ன மாதிரியே இந்த அக்கா ஒரு தரம் எடுத்தா ஒரு தரம் எடுத்து சரியான கத்து, சரியான கஷ்டமா இருக்கிறதுக்கு இடம் இல்லையாமண்டு.
உங்களுக்கு பிள்ளையும் கிடைக்குமண்ணா எனக்குண்ணா.
அதுக்கப்புறம் விடவே இல்லை, அடிச்சு அடிச்சு கொண்டே இருந்தா வாங்க வாங்கன்னு வந்து பாருங்கன்னு.
ஆமாண்ணா, இருக்கிறதுக்கு ஒரு இல்லடம் கொண்டு வேணுமண்ணா எனக்கு.
ம்.
பாருங்கள் என்னோட கண்ணா அங்க நான் போய் இருக்கிறேண்ணா.
இப்ப இந்த இருக்கிற இடம் வந்து இப்ப அத்தியாரம் போட்டு இது உங்களோட இடமா?
ஓ, இது எங்களோட இடம் அண்ணா.
ஆ
குடியில ஒன்றும் கட்டலைண்ணா.
உங்களோட வளவு.
ஓ, எங்களோட வளவு குடியில ஒன்றும் இன்னும் கட்டலைண்ணா.
ஆ ஆ ஆ
அப்போ அதுக்காச்சுன்னு என்னடா உதவி என்ன செஞ்சா கொஞ்சம் நன்றியா இருக்கும் அண்ணா.
ஆ அப்படி. அப்ப நீங்க மட்டும்தான். அப்ப உங்களோட அம்மா அப்பா எல்லாம்?
அம்மா அப்பா செத்துட்டாங்கண்ணா.
முக்கியமா கேட்கணும்னா உங்களோட கணவர் என்ன
இவர் இல்லை, இவர் பிரிஞ்சு போயிட்டாருண்ணா. ஒரு வருஷம் என்ன இவர் பிரிஞ்சு போய்.
உங்களோட இப்ப நீங்க சகோதரங்கள் எத்தனை பேர்? உங்களோட அம்மா அப்பா எல்லாம் எங்க?
அம்மா அப்பா செத்துட்டாங்கண்ணா. நான் பிறக்க அவங்க ரெண்டு பேரும் செத்துட்டாங்க.
எப்ப செத்தாங்க? உங்களுக்கு எத்தனை வயது இப்ப?
எனக்கு வந்து 30 வயசு அண்ணா.
30 வயசு. அப்ப உங்களோட அப்பா அம்மா செத்து 30 வயசா? 30 வருஷமா?
30 வருஷம் அண்ணா.
உங்களோட அம்மா அப்பா செத்து 30 வருஷம். வார வளர்த்த?
அம்மம்மா வளர்த்தவங்க அண்ணா. அம்மம்மாவும் இல்லை, மோசம் போயிட்டாங்க அம்மம்மாவும்.
மோசம் போயிட்டு. அவ எப்ப மோசம் போனவ?
மோசம் போயிட்டாங்க அவங்க. என்ன இது பிள்ளை தம்பிக்கு வந்து 6 வயசுண்ணா. 6 வயசு.
ம்
அவ தம்பி பிறந்து இதை நான் தான் பார்த்து, அம்மம்மா தான் பார்த்து.
ம் ம் ம். இப்படி நார்மலா நீங்க பிறக்கக்குள்ளேயே அந்த அந்த காலகட்டத்திலேயே உங்களோட அப்பா அம்மா செத்துட்டாங்க.
அப்ப நான் இருந்தவங்க செத்துட்டாங்க.
உங்களோட அம்மம்மா தான் உங்களை எடுத்து வளர்த்து.
ஆமாண்ணா.
உங்களோட யாரோ வளர்த்த உங்களோட சகோதரங்க?
ஒருவரும் இல்லைண்ணா எனக்கு.
ஒருவரும் இல்லை. அவங்க எப்படி செத்தாங்க?
ஒருவரும் இல்லை.
ரெண்டு பேரும் ஒரே தரத்துல செத்த என்ன செத்தாங்க?
அப்பா நஞ்சு குடிச்சு செத்தேன். அம்மாவோட சண்டை பிடிச்சி அப்பா நஞ்சு குடிச்சு செத்த, அப்பா செத்தேன்னு சொல்லி அம்மாவும் செத்துட்டாங்க.
ஆ ம். அப்படி அது உடனே.
ஓ,
அப்ப உங்களுக்கு சகோதரங்கள் யார் இருக்குன்னு சொன்னீங்க?
சகோதரர் ஒருவரும் இல்லைண்ணா.
நீங்க மட்டும்தான் பிள்ளையா?
நான் மட்டும்தான் அண்ணா பிள்ளை.
அப்ப உங்களோட அம்மம்மா தான் வளர்த்துருக்கிறாவோ.
அம்மம்மா தான் வளர்த்தவங்க அண்ணா.
இப்ப கல்யாணம் கட்டினதெல்லாம் இப்ப யாரு கல்யாணம் கட்டி வச்சவங்கள?
இவர் என்ன கூட்டிட்டு ஓடிட்டாருண்ணா.
ஆ
வேற கூட்டிட்டு ஓடி என்ன இந்த மூத்த பொடியனா வயிற்றுல இருக்கும் போது என்னோட இருந்து நல்லா தான் பேசினவர் என்ன. மூத்த பொடியன் எல்லாம் நல்லா தான் பார்த்தவர். இவர் புறக்கத்தான் என்னை விட்டுட்டு ஓடினவர்.
ம் ம். பொடியனை தூக்குங்க, பொடியன் கத்துறாரு. தூக்கி வைக்கல அமெரிக்கா பாரமா இருக்காரா? அப்படி என்ன இப்ப நம்ம ரொம்ப நேரமா பேச போறது இல்லானே, கால் எல்லாம் வலிக்குமா இல்லை தானே? என்ன இப்ப என்னன்னு சொன்னா இப்போ கோல் எடுக்கும் போது சரியான கத்துவ.
அதான் வந்தேன். நீங்க விடவும் இல்லை, என்ன வாங்க வாங்கன்னு சொன்னீங்க, வந்தேன். இப்போ நார்மலாக உங்களோட இப்போ நீங்க சொன்னதுலேருந்து உங்களோட 30 வருஷமா அம்மா அப்பா இல்லாம வளர்ந்துருக்கீங்க.
30.
உங்களோட அம்மா தான் வளர்த்தவங்கள.
ஆமாண்ணா.
உங்களோட கணவர் லவ் பண்ணி கூட்டிட்டு ஓடினாரு.
லவ் பண்ணி கூட்டிட்டு ஓடிட்டாருண்ணா என்ன. ஓ, எனக்கு தெரியாது.
அவ யார இவருன்னு தெரியுமா? அது இப்போ இப்படி போனீங்க? இப்போ ஏதோ இதுல போயிட்டீங்களா?
ஏதோ இதுல என்ன கூட்டிட்டு ஓடிட்டாருண்ணா. எனக்கு எதுவும் தெரியலண்ணா. நான் படிக்கும்போது என்ன கூட்டிட்டு ஓடிட்டாரு. எனக்கு எதுவும் தெரியும்.
எத்தனை மணி மணி படிச்சிருக்கீங்க?
நான் ஓயல் மட்டும் படிச்சேன்னா.
ஆ
படிக்கக்குள்ள என்ன கூட்டிட்டு ஓடிட்டாரு.
ஆ ஆ ஆ பொடி என்ன இறங்க போறீங்க? இறங்குறாரு இல்லை என்ன இறக்கினாலும் கத்துறாரு, தூக்கி வச்சாலும் கத்துறாரு.
என்னப்பா?
அப்படி என்ன?
ஆமாண்ணா.
அப்ப லவ் பண்ணி உங்களை கூட்டிட்டு போயிட்டாரு. ஆறு பேருன்னு தெரியாம தான் போனதா?
எனக்கு தெரியாதுண்ணா. நான் ஆறு பேரும் தெரியாம நான் ஓடிட்டேண்ணா.
ஆ, அப்படி போயிட்டீங்க.
போயிட்டு
அப்ப எங்க இருந்தீங்க? இங்க தானே இருந்தீங்க?
இல்லை, என்ன அவங்களோட ஊருக்கே கூட்டிட்டு போனவர் நான். கூட்டிட்டு போய் என்ன வச்சிருந்தவருங்க.
ம்
வச்சிருந்து இவர் வந்து புறக்கத்தை நான் இங்கே வந்தேனா, இந்த ஊருக்கு வந்தேன்னா பக்கத்து வீட்டை நான் வாடகைக்கு வீடு எடுத்திருந்தேன்.
ம்
நாங்க இருக்கேன்.
ஆ
அவங்க சொன்னாங்க, நான் வீடை வாங்கணும் ஒழும்புங்கன்னு சொல்லி நான் ஒழும்பிட்டேன்னா.
ஆ ம்
ஒழும்புனோடனே அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன்னா, இது எங்களோட இது பக்கத்து வீட்டு அந்த அக்காடை விட்டு வந்து கேட்டேன். நாங்கள் ஒரு மாசத்துக்கு நான் இருக்கட்டா, வேற இல்லை, என்னை விட்டுட்டு போயிட்டாரு என்று சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, சரி பிரச்சனை இல்லை, நீங்கள் இருங்கன்னு சொல்லி நான் இருந்தேன்.
ம் ம்
நான் அங்கே வந்து இருந்தேன்னு அவங்க தான் சாப்பாடு முழுதும் பார்த்து பிள்ளைக்கு எல்லாம் செஞ்சு எல்லாம் அவங்க தான் பார்த்த முழுதும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நான் தம்பி என்ன செஞ்சாருன்னா, நான் ஸ்கூலுக்கு தம்பி ஸ்கூலுக்கு விடத்தானே என்ன வேணும், அவ ஸ்கூலுக்கு விடாட்டி அவருக்கு பின் இது சிக்கலாண்டு நான் ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுட்டேன்னா விட ஆண்டு முதலாம் ஆண்டு நான் தம்பி வந்து முதலாம் ஆண்டு.
ம் ம் இப்ப முதலாம் ஆண்டு என்ன? ஆ ஆ ஆ ஆ. இப்ப ஒரு வீடுன்னு சொன்னா, இப்ப இதுதானே கூட வளவுன்னு சொல்றீங்க. ஒரு வீடுன்னு சொன்னா இப்ப அடுத்து சமைக்கிறதுக்கு தேவையானது, அடுத்த உடுப்புகள் அதெல்லாம் இப்ப எங்க வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் இங்க பக்கத்து வீட்டு அக்காடை விட்டு கிடக்குறேன் நான்.
பக்கத்து விட்டு வச்சிருக்கீங்க.
வச்சிருக்கிற முழுதும் வாங்கி வச்சிருக்கிறது.
நைட்ல மட்டும்தான் தங்குறதுக்கு போற, மத்தபடி இங்க இதுக்குள்ளானா?
நைட்டில் மட்டும் தங்குறதுக்கு போறேன். இதுக்குள்ளதான் நான் கிடக்குறேன்.
ம்.
உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். எனக்கு ஒரு குடிலொன்று வச்சு தந்தா,
குடில்.
குடிலொன்று வச்சு தந்தா புண்ணியமா போகும். நான் அவ்வளோ கணக்கு கஷ்டப்படுறேன். நான் ரெண்டு பிள்ளைகளையும் வளர்க்கணும் நான்.
அப்ப விட்டுட்டு போனவர்கிட்ட அவர் ஒரு தொடர்பும் இல்லையா?
அப்படி ஒரு தொடர்பு உண்டா? ஒன்றும் இல்லைங்க.
ஆ. இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப கல்யாணம் கட்டணும்னு சொன்னீங்கன்னா அந்த சட்டபூர்வமா ரெஜிஸ்டர் பண்ணி கல்யாணம் கட்டணும் நீங்க.
ஓ,
அப்ப எதுவும் நீங்க அது சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கலையா?
இன்னும் கொடுக்கல நான்.
ஏன்?
நான் போகலைண்ணா இன்னும் நான்.
ஏன்?
எனக்கு பொலிசி போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கிறதால நான் போகல. நான் இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் நீங்கள் கொண்டு போலீஸில் கொண்டு கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி இப்போ நான் சொல்கிறேன், சரி போகிறேன் போகிறேன்னு சொல்கிறேங்க.
ம்
நான் போகலைண்ணா.
ம்.
இப்படித்தானே இப்ப நாங்க வந்து இப்ப மக்கள்ற ஒரு கஷ்டத்தை வந்து ஒரு வீடியோ மூலமா தெரியப்படுத்ததான். இப்ப நான் இது உங்களுக்கு இப்ப நீங்க அவசரமா வாங்கன்னு போன்ல எல்லாம் கிடந்து கத்தினீங்க, அதனாலதான் வந்தேன் நான்.
ஆமாண்ணா.
இப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நம்ம தெளிவான விளக்கத்தை கொடுக்கத்தானே வேண்டும். இப்ப உங்களோட கஷ்ட நிலையை நம்ம அவங்களுக்கு விளங்கப்படுத்தணும்.
ஆமாண்ணா.
அப்ப நீங்க சொல்றீங்க இந்த கணவர் விட்டுட்டு போயிட்டாரு, ஆனா அவர் விட்டுட்டு போனா என்ன செய்யணும்?
ஆமாண்ணா.
சட்ட ரீதியா தான் நீங்க கல்யாணம் காட்டுங்க, ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ணிருக்கிறீங்க. அப்ப என்ன செய்யணும்? ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்தா அவருக்கு சட்ட ரீதியா நடவடிக்கை எடுப்பாங்க.
நடவடிக்கை எடுப்பாங்க.
அதை எடுக்காம நீங்க இப்ப எங்களுக்கு நீங்க உதவி தாங்கன்னு சொன்னா அது சரியா சொல்லுங்களேன்? நீங்க முதலாவது அதுதானே பண்ணிருக்க. இப்ப அவர் வந்து விடுத்து போனாருன்னு சொன்னா அவர் நீங்க சும்மா இருந்தீங்கன்னு சொன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு மாதிரி தானே. அவர் வந்து அவரை வேலையை பார்த்துட்டு அவர் திரிவாரு. இந்த ரெண்டு பிள்ளைகளும் பாருங்க
கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேண்ணா.
கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கு. பிள்ளைய தூக்குங்க, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கு. அதான் நான் கேட்கிறேன். இப்படி சொல்லும்போது இப்ப பாக்குறாக்களும் யோசிப்பாங்க தானே. இப்ப நீங்க வந்து பெஸ்டா வந்து தீர்வுன்றது வந்து எங்க மூலமா வந்து உதவி நீங்க தேவைப்படல, அது அது இப்ப தற்போதைக்கு அது முக்கியம் இல்லை தானே. உங்க கணவர் எங்க இருக்கிறாரு, அவர் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியுமா? தெரிஞ்சதானே நீங்க கொடுக்கணும். போட்டோ எல்லாம் இருக்கா?
போட்டோ இல்லைண்ணா.
அதெல்லாம் நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணா தானே விளங்குது. நார்மலா அவங்க புரியுதானே நான் என்ன சொல்றேன்னு. அதுதான் நீங்க அதுதான்.
ஆமாண்ணா. நான் பொலிசியில் கொண்டு கொடுத்தேண்ணா. அவங்க அதை பற்றி ஒன்றுமே தீவிர ஒன்றுமே எடுக்கல அவங்க. நான் போனேன் நான் பொலிசிக்கு.
ஒன்றும் அவங்க இது செய்யலையா, நடவடிக்கை எடுக்கலையா?
இல்லைண்ணா, நடவடிக்கை ஒன்றும் எடுக்கல அவங்க. நான் வந்து கொடுத்தேன் நான் பொலிசியில் வந்து அது கொண்டு நடவடிக்கை ஒன்றும் எடுக்கல. போட்டோ இருக்காண்டு கேட்டவங்க.
ம்
நான் சொன்னேன் போட்டோ எதுவும் இல்லைன்னு சொன்னேன் நான்.
ம்
சொல்லி அப்போ நாங்கள் எப்படி நாங்கள் தேடி பிடிச்சி கண்டுபிடிக்கிறோம் நாங்கள் சொல்லி அவங்க கேட்டவங்கண்ணா.
ஓ அதுதான். ம். அப்ப எத்தனை எத்தனை வருஷம் உங்களோட இருந்திருப்பாரு அவரு?
என்ன பாருங்களேன் அண்ணா, தம்பிக்கு அந்த 6 வயசுண்ணா.
ம்
அது மட்டும் என்னோட இருந்து வாழ்ந்தவர்.
ம் ம். என்ன வேலை செஞ்சவர் அவர்?
அவர் வந்து மேசன் வேலை செஞ்சுட்டு இருந்தவர்.
மேசன் வேலை, கூலி வேலை தான் செஞ்சிருக்காரு. இப்ப என்ன எங்க எந்த எந்த ஒரு ஆள் அவர்?
அவர் அக்கறை பத்தி
அக்கரைப்பற்று. அக்கரைப்பற்றுன்னு சொன்னா அவங்களோட ஃபேமிலியை பத்தி உங்களுக்கு எந்த வித ஒரு டீட்டெயில்ஸும் தெரியாது.
எதுவும் தெரியாது தெரியாது.
அவர் லவ் பண்றாருன்னு சொல்லி உங்களை கூட்டிட்டு போய் அப்ப நீங்க சொன்னீங்களே அவர் ஊர்ல போய் இருந்தேன்.
அங்க ஒன்று வச்சிருந்தவர். நாங்க ஒரு ஊர்ல கொண்டு வச்சிருந்தவர். வச்சிருந்தவங்களோட அம்மா பார்த்த வந்து
இப்ப ஓ அவங்க அம்மா பார்த்த இப்ப நீங்க அவங்களோட அம்மாவோட இடமெல்லாம் தெரியும் தானே? இப்ப நீங்க நேரடியா அவங்களோட அம்மாவோட போயிட்டு எல்லாம் நீங்க பேசலையா?
ஆமாண்ணா பேசணும். நான் பேசணும்னு என்ன அவருக்கு ஒரு தங்கச்சி இருக்குதுண்ணா.
ஆ.
தங்கச்சி சொன்னா நீங்க வராத, என்னை விட்டு நீ வராத, நீ உங்களோட அவரோட நீ போன மாதிரி நீங்க எங்களை தெரியாம நீங்க கூட்டி போகணும் நீங்கன்னு சொல்லி அவங்க தங்கச்சி வந்து கதைச்சேன்னா கதைச்சு எனக்கு ஒரு இடமா உண்டா ஒன்றும் தெரியலண்ணா.
ம். தூக்குங்க. என்ன அவரு?
அப்ப இப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப நீங்க நார்மலா என்னன்னு சொன்னா கல்யாணம் கட்டிட்டீங்க, அவரு உங்களை ஏமாத்திட்டாரு. ஆனா இப்ப போனவர் போனவர் தான், அவரை வந்து தொடர்பு கொள்ள முடியாம இருக்கு.
போன வரைக்கும் ஒன்றும் இல்லைண்ணா.
கம்ப்ளைண்ட் கொடுத்தும் அதுக்குரிய நடவடிக்கை வந்து எடுக்கல.
அதுக்குரிய நடவடிக்கை ஒன்றும் எடுக்கலைண்ணா.
உண்மை தானே சொல்றீங்க, நடவடிக்கை எடுக்கலையா?
உண்மை சீரி சத்தியமான ஒன்றுமே நடவடிக்கை ஒன்றும் எடுக்கலைண்ணா. நான் போய் சொல்லலைண்ணா.
ஏன்னு சொன்னா இப்படி ரெண்டு புள்ளிகள், அதுவும் வந்து பாருங்களேன், சின்ன பிள்ளைகளை விட்டுட்டு போனா வந்து அது ஒரு பாவமான வேலை. அது ஒரு உண்மையான ஒரு மனச்சாட்சி இருக்கிறாக்களை வந்து அப்படி செய்ய மாட்டாங்களே. இப்ப உங்களை பிரிஞ்சது போனாலும் தான் தந்த புள்ளைன்றதுக்கு அவங்கள பிள்ளைகளுக்கான செலவுனால ஒரு மனச்சாட்சி இருக்கிற ஆள் பார்ப்பாங்க தானே.
ஆமாண்ணா.
சொல்ற புரியுது தானே? இப்ப பிள்ளைகளும் விட்டுட்டு ஒரு அதே அது பிள்ளைகளையும் பாக்குறல, உங்களையும் பாக்குறேன்னு சொன்னா அவரெல்லாம் பிள்ளைன்னு சொல்றீங்க, உங்கள ஒரு பிள்ளையும் இல்லை.
அதெல்லாம் பிள்ளைங்க இல்லைண்ணா, நான் ஒன்றுமே செய்யலை. நான் இந்த ஊரை விட்டு நான் போகலைண்ணா. அந்த பிள்ளைக்கு அவன் நான் நின்றேன். இந்த ஊரை விட்டு நான் போகக்கூடாது.
ம்.
அந்த புள்ள படிச்சு ஒரு திறமைக்கு வரணுமென்று பொண்ணு அவரோட நான் போகலைண்ணா.
ம். அன்னைக்கு வந்து இந்த பேசும்போதெல்லாம் பிள்ளை சும்மா இருந்து கத்துனுச்சுன்னா பசியில தான் இருக்கு, என்ன பசியாத்தான் இருக்கும். இப்ப நாங்க வந்து இப்ப அதான் நீங்க சொன்னதுக்காகத்தான் கோல் எடுத்து எடுத்து இருந்ததுக்காகத்தான் நாங்க வந்து ம்.
ஆமாண்ணா, நீங்களே பாருங்க, நான் கூட கண்ணால நான் இந்த உலகத்துல நான் வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கேன்னு சொல்லி.
ஆ. ஆ ஆ நைட்ல தூங்குறல்ல இதுல.
நைட்டில் நான் தூங்குறதில்லைன்னா காலை 6 மணி ஆச்சுன்னு சொன்னா நான் வந்து பிள்ளைய ஸ்கூலுக்கு போகிறதுக்கு நான் இந்த பைப்பில் வந்து கடையில் குளிக்க பார்த்தேன்னா 6 மணி 7 மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்குள்ள வந்து விட்டுட்டு நான் வந்துடுவேன்.
ம். ம்.
என்ன 11:30 போல பிள்ளைய போய் கொடுத்து நான் வந்துடுவேன்.
ம். தம்பி இங்க வா. தம்பி வா.
கூட்டிட்டு வந்தேன். நாங்கள் இதெல்லாம் அண்ணா நாங்கள் இருக்கிறோம்.
வா இங்க வா, உடத்த வா வா வா.
நாங்கள் வாங்க சர்மா வாங்க,
என்ன பேர் ஆள்ற வாங்க.
சர்வா குட்டி வாங்க,
இங்க வா. இடத்த வாங்க, இல்லாட்டி இடத்த வந்து இல்லைங்க, வாங்கலாம் வாங்கலாம்.
தம்பி வாங்கல. டிஷர்ட் விடுங்க, டிஷர்ட் விடுங்க, டிஷர்ட் எடுங்க, டிஷர்ட்டை கீழே விடுங்க,
வீடியோ உங்களோட கஷ்டத்துக்கு தான் வந்திருக்கேன். எடுங்க, கீழே எடுங்க, எடுங்க, கீழே எடுங்க.
கீழே விடுங்க.
பேசுங்க, போன வைங்க. அப்பா எப்ப கடைசியா பார்த்தீங்க? ஆ? என்ன விளங்கல? என்ன பேச மாட்டாரா?
பேசுவாரு.
சொல்லுங்களேன். அப்ப ம்
சொல்லுங்களேன் மாமாக்கு,
அப்பா எப்ப கடைசியா பார்த்தீங்க? இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்களேன்.
சொல்லுங்களேன் மாமா கிட்ட. இடியப்பம் சாப்பிட்டேன்னு சொல்லுங்களேன்.
ம். அவர் பேசுறாருல்லே. இவரு எத்தனை வயசு இவருக்கு?
இவருக்கு அந்த 1.5 வயசுண்ணா.
பேச மாட்டா?
இல்ல இப்பதான் 1.5 வயசு.
பேச மாட்டா. 1.5 வயசு. ஆ. அப்ப என்ன சாப்பாடெல்லாம் இப்ப உங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை தானா?
இல்லைண்ணா, எனக்கு இருக்கிறதுக்கு இல்லடம் இல்லைண்ணா.
ஆ.
அதான் எனக்கு பிரச்சனை, நான் மெயின் பிரச்சனை.
உங்களுக்கு வந்து அதுகெல்லாம் இருந்தா அது அந்த உதவி தானே தேவை. ஒரு குடில் மாதிரி ஒன்று உங்களுக்கு தேவைன்னு சொல்றீங்க.
எனக்கு அந்த குடிமாய் ஒன்று அடிச்சுட்டுனா நான் உங்களுக்கு பெரிய புண்ணியமாகும். நான் இப்ப இருக்கிறதுக்கு நான் இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு விடணும் நான் இங்கே இருக்கணுமன்றதுக்காண்டி நாங்கள் பக்கத்து வீட்டெல்லாம் போறெல்லாம் சரியான மாதிரி கரைச்சல் தானே என்ன.
ம். ம்.
அந்த அக்காட அவர் இருப்பாரு, ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு சொல்லி அந்த அக்காட குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருமெண்ணா.
ம். ஆ.
எனக்கு அதுக்காண்டி என்ன எனக்கு இருக்கிறதுக்கு ஒரு இல்லடம் கொண்டு அடிச்சுட்டாங்கன்னா
ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு இருக்கலாம்.
ஓமண்ணா, உங்களுக்கு புண்ணியமா கிடைக்கும் அண்ணா.
எல்லாரும் விட்டையும் டெய்லி போவே இல்லை தானே, அவங்களையும் கரைச்சல் படுத்த முடியாதுன்னு சொல்றீங்க. இப்ப என்னோட கோல்ல ஒரு பேசினா உங்களோட அக்காண்டு அதோட நம்ம பேசலாமா?
சித்தி கூடயா?
ஓ, கோல்ல பேசினா
சித்தி இப்ப இல்ல போல, நான் பார்த்தேன். நான் பாருங்க கதவெல்லாம் அடைச்சு இல்ல.
இல்ல, அவங்க வேற எங்கேயும் போயிட்டாங்களா? இப்ப அதான் இப்படியான இதுல சொல்றீங்க. அப்ப எனக்கு தெரியல இந்த வீடியோ. நான் இப்ப வீடியோல வந்து நீங்க சொன்னது கணவர் விட்டுட்டு போயிட்டாரு.
ஓமண்ணா, விட்டுட்டு போயிட்டாருண்ணா.
அவரை நீங்க அதான் கணவர் விட்டுட்டு போனா, இந்த ரெண்டு பிள்ளைகளையும் விட்டுட்டு போனா அவர் என்ன செய்யணும்? இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ஓமண்ணா, நான் கொடுத்தேன். நான் கொடுத்தேன்னா ஒரு நடவடிக்கை ஒன்றும் எடுக்கலண்ணா, ஒன்றும் எடுக்கல.
கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் பிள்ளைகளுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை அப்படி எடுக்காம இருப்பாங்களா? நீங்க ஒரு பொம்பளை போய் சொல்லக்குள்ள.
நான் போனேன்னா, நான் அவங்கள வேற போட்டோ கேட்டேங்கண்ணா.
ம்.
போலீஸ்காரர்கள் இல்ல போட்டோ கேட்டேன்னா போட்டோண்ட கையில இல்ல வேற போட்டோ.
சரி, ஓகே. நீங்க போட்டோ இல்ல வர்ற விவரம் இல்லைன்னு சொல்றீங்க என்ன அப்படி சொல்றீங்க?
ஓ, அங்க நான் வேற ஊருக்கெல்லாம் போய் விசாரிச்சவங்கண்ணா.
என்னென்றாலும் ஒரு கல்யாணம் பண்ணக்குள்ள ஒரு பார்த்து தான் நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும். சொல்ல போனா உங்கள ஒரு தவறால தான் இந்த நிலைமையில இருக்கீங்க.
ஓமண்ணா,
அது உங்களுக்கு விளங்குதா?
விளங்குதண்ணா. நான் செஞ்சது பிள்ளைன்னு சொல்லி எனக்கே விளங்குதண்ணா. நான் உணர்றேன் அண்ணா. என் பிள்ளையில வளர்க்கணும் அண்ணா.
ம்.
உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அண்ணா. எனக்கு இந்த உதவியை கொஞ்சம் செஞ்சீங்கண்டா அண்ணா. அதான் நான் உங்களுக்கு கோல் அடிச்சுட்டு நான் இருந்தேண்ணா. எனக்கு இருக்கிறதுக்கு இல்லிடம் இல்லைண்டபடியா தான் நான் உங்களுக்கு கோல் அடிச்சேன். நம்ம ரெண்டுக்கும் இல்லைண்ணா. எனக்கு இந்த உதவி ஹெல்ப்பை கொஞ்சம் செஞ்சுதாங்க, நான் உங்களுக்கு புண்ணியமா கிடைக்கும் அண்ணா.
அதான் நாங்க வந்து இப்ப நாங்க வந்து தெரியப்படுத்துறது. இப்ப எல்லாரையும் வந்து நாங்க வீடு எடுத்து போறோம். உண்மையிலே கஷ்டப்படுறாக்கள் யாருக்கு கட்டாயமா உதவி தேவையோ அவங்களைத்தான் என்ன நான் வீடியோ மூலமா காட்டுறேன்.
ஆமாண்ணா,
இப்ப நீங்க சொல்ல போனா உண்மையிலேயே வந்து பிள்ளைகள் வந்து கஷ்டம் தானே. பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்?
கஷ்டம் தான் பாருங்க. நான் ஒரு கண்ணு
பிள்ளைகள் என்ன பாவம் செஞ்சாங்க? அவங்களோட கணவர் வந்து அவர் தெரியல என்ன சொல்றது. இப்ப நான் நிறைய இடங்களுக்கு போய் தெரிஞ்சு வீடு எடுக்கும் போது இதே மாதிரி பிரச்சனை தான். கணவர் விட்டுட்டு போயிட்டாரு, கணவர் ஒழுங்கா பாக்குறல, கணவர் குடிச்சிட்டு.
நான் உங்கள்கிட்ட பொய் சொல்லணும்னு சொல்லி எனக்கு அவசியம் இல்லைண்ணா.
ம். ம்.
இதான் இந்த மெயின் பிரச்சனை இதான்.
ஓ, இப்ப நீங்க வந்து இப்ப நான் வந்து இப்ப உங்களை வந்து நான் விசாரிக்கவும் இல்லை, ஊர்ல வந்து விசாரிக்கவும் இல்லை.
நீங்க விசாரிச்சு பாருங்க அண்ணா.
ஓ ஓ இப்ப நீங்க அப்படி ஒரு என்னோட கோல் மூலமா சரியான கத்தினீங்க, ஸ்டார்ல பேசும்போது கத்தினீங்க.
நான் விசாரிக்க இல்லைன்னு சொல்லணும். நான் நீங்க விசாரிச்சு பாருங்க. கத்துனா அண்ணா கிடந்து.
அதனாலதான் பார்த்து கேட்டேன்.
ஓமண்ணா,
அப்ப அப்பா இல்லைன்னு சொன்னீங்க, கணவர் விட்டுட்டு போயிட்டாருன்னு சொன்னீங்க.
அப்பா இல்ல அம்மா இல்லைண்ணா.
அப்ப அதனாலதான் வந்தேன்.
நானே கோயிலே கூட கிடந்து நான் அவ்வளவு கிடந்து குழந்தைண்ணா. அம்மாள் என்ன நீ நல்லா வைந்தாடி, என்ன நீ சாகவே, எங்க மூணு பேரையும் சாகவே இப்படி எல்லாம் சொல்லி நான் கிடந்து குளர்னேன்.
ம்.
அந்த அண்ணாக்கள் நான் சந்திக்கணும் பண்ற மாதிரி என்ன நான் உங்களை நான் சந்திச்சேன்னா வர சொல்லி நான் சந்திச்சுட்டேன்.
ம்.
நான் அம்மாட்ட அவ்வளவு கிடந்து குளர்னேண்ணா.
ம். கோயில் இல்லையா?
ஓமண்ணா, கோயில்ல கிடந்து நான் குளர்னேண்ணா. அந்த அண்ணாக்கள் என்ன கண்ணுல சந்திக்கணும் அம்மாளே. எனக்கு அந்த அண்ணாக்களை காட்டித்தா அம்மாளே. எனக்கு இருக்கிறதுக்கு ஒரு இல்லிடம் வேணும் அம்மாளே. என்ன எல்லாரும் போட்டு கழிச்சு இதேறாங்க அம்மாளே. நான் அவங்க கண்ணுக்கு முன்னாடி புள்ள படிச்சு நல்லா இருக்கணும் அம்மாளே. நான் கிடந்து அவ்வளவு குளர்னேன்.
ஏன் கத்துறீங்க? தூக்குங்க தூக்குங்க. அப்ப மதியம் சாப்பிட கொடுத்தீங்களா ரெண்டு பேருக்கு?
இல்லை,
ஆ, அப்ப என்ன எங்க போய் சாப்பிடுற? ஆ,
பிஸ்கெட் வாங்கி கொடுத்தேன்.
பிஸ்கெட்டா இப்ப மதியத்துக்கா? ம். இப்ப நீங்களும் வேலைக்கு போக முடியாதானே? ரெண்டு பிள்ளைகளும் வேலைக்கும் போக முடியாது. இப்ப என்ன செய்வோம் இப்ப நாங்க?
அவளுக்கு புண்ணியமா போகும், புண்ணியமா போகும். எனக்கு இருக்கிறதுக்கு ஒரு
ஓ ஓ, நீங்க வந்து நிலைமையை பார்த்தவளங்க. இப்ப வீடியோ மூலமா நீங்க இப்படி சொல்லும் போது நீங்க பொய் சொல்லல, உங்களுக்கு அப்படி இல்லைன்னு நாங்க சொல்லல.
பையனை சொன்னா பக்கத்துல இருக்காங்க எல்லாத்தையும் விசாரிச்சு.
உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, இப்ப எங்க மூலமா தீர்வு காண்றதை விட உங்க கணவரை நீங்க அவரை வந்து ஒரு சட்ட ரீதியா வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கணும். அப்ப அந்த பிள்ளைகள எதிர்காலம் வந்து நல்லா வரும். இப்ப நாங்க வந்து இப்ப இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்றேன், நான் போஸ்ட் பண்ணலன்னு சொல்றேன், வீடியோ நான் போடுறேன். வீடியோ பார்த்து இப்ப அவங்களுக்கு கிடைச்ச உதவி, இப்ப நீங்க கேட்ட உதவி கிடைச்சா நாங்க செய்வோம், அதெல்லாம் இல்லை. இப்ப நாங்க என்ன சொல்றோம்னு சொன்னா, பிள்ளைகள் பாவம் தானே, நீங்க விடக்கூடாது தானே. என்ன சொன்னா ரெஜிஸ்டர் மேரேஜ் ரெஜிஸ்டர் தானே பண்ணினேன்.
ஆமாண்ணா
அவர் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணினா நீங்க வந்து அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும், சும்மா விடக்கூடாது தானே.
ஆமாண்ணா.
அவங்களோட சுயசா போறதுக்கு விடக்கூடாதுன்னு ஒரு தப்பு செஞ்சிட்டாங்க.
போலீஸாக்கள் இப்ப வந்து தேடிக்கொண்டு இருக்கிறாங்கண்ணா. இவர் எங்க இருக்காரு ஏது இருக்காருன்னு சொல்லி இவங்களும் கொண்டு விசாரிச்சு கொண்டு இருக்கிறாங்கண்ணா.
ஓ, விடக்கூடாது.
ஆமாண்ணா.
நீங்களும் ஆக்களை வந்து தப்பு செஞ்சாக்களை வந்து நம்ம தண்டிச்சே ஆகணும். பாவம் தானே. பாருங்க, பிள்ளைகள்லாம் வந்து பசியில கத்துறாங்கன்னு சொன்னது எவ்வளவு பாவமானது, எவ்வளவு மன வருத்தம். அதனால
உங்களுக்கு கொஞ்சம் புண்ணியமா போகுமண்ணா. எனக்கு ஒரு குடியில ஒன்று அடிச்சு தந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நல்ல புண்ணியமா போகுமண்ணா. நீங்க போறது நீங்க நல்லா இருப்பீங்கண்ணா. என்ன பாருங்க அண்ணா பிள்ளைகளை
இப்ப வந்து மதியத்துக்கு சாப்பாடு இல்லையா அவங்களுக்கு? ஏன் வளமையா சாப்பிடுறது போய் சாப்பிட இல்லாதா?
உங்களுக்கு கொடுக்கலண்ணா.
யார் எங்க சாப்பிடுற நீங்க?
நாங்க இங்க பக்கத்து கிட்ட சாப்பிடுறேண்ணா.
சும்மா தான் தாரேன் அவங்க, சும்மா தான் தாரதா?
உங்களை நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் சும்மா தாரவங்க கஷ்டம் பாவம்னு சொல்லி சும்மா தாரவங்க.
ம். இப்படித்தானேம்மா. இப்ப எங்களுக்கும் தெரியும் அவங்களோட நிலவரம். இல்லாட்டி பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் எங்கால முடிஞ்ச ஒரு சாப்பாடு வாங்கி வந்திருப்போம். நான் ஏதாச்சும் தாரன், புள்ள கத்துது, என்ன செய்யறேன் எங்களால பாக்கல மாதிரி. ஏதாச்சும் தாரா அப்ப வாங்கி கொடுங்க சரியா? ஏதாச்சும் நான் தாரன், காசு ஒன்று தாரன், இல்லைங்க வாரன் எடுத்துட்டு. பசிலாம் கத்துது அன்னைக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுங்க. எங்களால முடிஞ்சது 2000 ரூபா வரைக்கும் ஏதாச்சும் தான் வாங்கிடுங்களேன். சரி.
நன்றிண்ணா.
ஓ, ஏதாச்சும் ஓ இப்ப என்னன்னு சொன்னா அப்படித்தானே, பசி அந்த காசை வாங்கிடுங்க.
குடி கொஞ்சம் கட்டி தந்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் புண்ணியமா போகணும்ண்ணா. எனக்கு இருக்கிறது
பசியில தான் அவங்கெல்லாம் இருப்பாங்க. நீங்க இப்ப இது மதித்து சாப்பாடு கூட, நானே கூட ஒரு வேளை சாப்பாடு இல்லாம இருக்க மாட்டேன். தலை சுத்துன்னு செய்யும். சின்ன பிள்ளைகளுக்கு அவ்வளோ அது அவங்க என்ன செஞ்சாங்க பாவம் தானே. அதனால வாங்கி கொடுங்க. இந்த காசை வச்சு இப்ப வாங்கி கொடுங்க, ஏதாச்சும் சாப்பாடு வாங்கி கொடுங்க. இப்ப நான் சொல்றது இப்ப நீங்க சரி இல்லிடம் ஒன்று கேக்குறீங்க, ஒரு குடி பெருசும் இல்லை, ஒரு குடியில் ஒன்று கேக்குறீங்க, குடியில் ஒன்று கேக்குறீங்க.
ஆமாண்ணா. ஒரு அளவான குடியில் ஒன்று அடிச்சு தந்தீங்கன்னு சொன்னானா உங்களுக்கு புண்ணியமா போகும்.
ஓ ஓ ஓ, எனக்கு விளங்குது. இப்ப இப்படித்தானே, இப்ப நாங்க உங்களுக்கான ஒரு தீர்வை தரதை விட நீங்க ஒரு சட்ட ரீதியா உங்களோட கணவர் செஞ்ச தப்புக்கு நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
ஓமண்ணா.
நாங்க வந்து இப்ப நான் வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ போட்டு தற்போதைக்கு இந்த அம்மா இருக்கிறதுக்கு ஒரு இல்லிடம் ஒன்று தான் கேட்குறாங்க. என்ன பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கிறதுக்கு.
ஓமண்ணா, பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கிறதுக்கு கேட்குறேன், வேற ஒன்றுக்கும் இல்லை.
ஓ, கேட்குறீங்க. ஏன் பக்கத்து வீட்டுல எல்லாம் போன ஏதாச்சும் பிரச்சனைகள் சொல்றாங்க அப்படி இருக்கேன்னு, அதனால எத்தனை நாளைக்கு இருக்கலாம்ன்ற மாதிரி என்ன?
ஓமண்ணா. ஓமண்ணா.
அப்ப வந்து உங்களுக்கு இல்லிடம் ஒன்று தேவைப்படுது. ஓகே, நான் போடுறேனே, போடுறேன். உங்களுக்குரிய அந்த வசதி, உங்களுக்குரிய அந்த உதவி கிடைச்சா நம்ம செய்யலாம்.
ஆமாண்ணா.
சரிதானே? வேற ஏதாச்சும் சொல்ல போறீங்களா?
வேற ஏதாச்சும் எதுவும் இல்லைண்ணா. எனக்கு தற்போதைக்கு இருக்கிறதுக்கு என்ன ஒரு இல்லடம் வந்து கேட்குறேன். குடிகாட்சி எதா ஒன்று அடிச்சு தந்தாண்ணா உங்களுக்கு நல்ல புண்ணியமா போகும்ண்ணா.
இல்லடா. அப்ப தற்போதைக்கு உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்ல. அம்மாவோ அப்பாவோ சகோதரங்களோ சொந்தக்காரங்களோ யாரும் இல்லை.
யாரும் இல்லை, ஒருவரும் இல்லைண்ணா.
இப்போ ஒரு அனாதமாய் தான் இருக்கீங்க.
அனாதமாய்த்தான் நாங்க மூன்று பேரும் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அண்ணா.
ஒரு உங்களை பாக்குறதுக்கு எடுத்து பாக்குறதுக்கு யாரும் இல்லை. பாவப்பட்டு தான் இந்த புள்ள இந்த இடத்துல இருக்காங்கன்னு ஒரு பாவப்பட்டு தான், ஒரு மனிதாபத்தால தான் உங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க, தங்க வைக்கிறாங்க.
ஓமண்ணா. ஓமண்ணா.
மற்றபடி யாரும் உங்களுக்கு அந்த உதவி அக்கறை எடுத்து அக்கறை செலுத்துறதுக்கு யாரும் இல்லை.
யாரும் இல்லைண்ணா.
அது சரி, அது ஓகே தானே? இப்ப நீங்க சொல்ல பார்த்தா தான் புரியுது.
உண்மைதானே? ஓமண்ணா.
சரிதானே? ஒரு ஒரு இதால ஒரு மனத்தாவம் பார்த்து தான் உங்களுக்கு இந்த உதவி செய்யறாங்க. என்ன பக்கத்து வீட்டாங்க இல்ல சொந்தக்காரங்களா இல்ல?
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரர்கள் இல்ல.
சொந்தம் ஒருத்தரும் இல்லை. அப்ப உங்களோட சொந்த இடம் இதுதானா?
சொந்தம் ஒருவரும் இல்லைண்ணா. சொந்த இடம் செட்டிபாளையம் அண்ணா.
செட்டிப்பாளையம்.
செட்டிபாளையம்.
ஆ ஆ. இது எந்த இடம்?
இது செட்டிபாளையம்.
செட்டிப்பாளையம். அதான், இதுதானே உங்களோட இடம்?
ஓ, இதான்.
இந்த இடத்த நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம்?
இங்கதான் பிறந்து வளர்ந்தோம்.
அவ வளர்த்திருக்கிறாங்கெல்லாம் சொந்தக்காரர்கள் இல்ல?
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரர்கள்.
ஆ ஆ. பக்கத்து வீட்டுக்காரர்கள். அப்படி சொல்லலாம் என்ன? ஓகே தானே? இப்ப இந்த தற்போதைக்கு இப்ப தந்திருக்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கு பாவம் பசிக்கு இது கத்துறாங்க போல, அவங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுங்க. நாங்க வீடியோ போடுறோம். வீடியோ போட்டு இப்ப நீங்க கேட்டது ஒரு கூடாரம் ஒண்ணு, என்ன அந்த ஓலை குடிசை, அந்த ஒரு இல்லடம், இல்லிடம், இல்லிடம், இல்லிடம்.
ஓமண்ணா. ஓமண்ணா. ஏதாச்சும் ஒன்று எனக்கு கொஞ்சம் அடிச்சு தந்தாண்ணா. ஓ, இல்லடா.
இல்லிடம். இல்லிடம் கேக்குறீங்க. ஓகே, போடுவோமே. இப்ப நான் வந்து தெரியப்படுத்திருக்கிறேன்.
ஓமண்ணா.
இப்ப நீங்க சொன்னீங்க, ரொம்பவே கஷ்டப்பட்டு சொன்னீங்க, அவசரமா வாங்கன்னு சொன்னீங்க.
ஓமண்ணா.
விடல என்ன நீங்க 2 நாளா அடிச்சு அடிச்சு கொண்டே இருந்தீங்க கோல்.
ஓமண்ணா. நீங்க அப்பதானே என்ன நீங்க வந்து பாருங்க நான் சொல்லி உங்களை அப்பதான் நான் விருப்பம் தான் நான் அடிச்சு நான்.
இப்ப இன்றைக்கு வந்து நான் வேற இடத்த போக வேண்டியது, காலையிலயும் அடிச்சீங்க, காலையில இடத்த கத்தினீங்க, அதனாலதான் இப்ப ஓடி வந்தேன்.
ஓமண்ணா.
என்னதான் அந்த அக்காவுக்கு பிரச்சனையை ஒன்று போட்டு தான் வந்தேன். நான் இப்ப வந்து பார்த்துக்கும் போது தெரியுது, நார்மலா தெரியுது நீங்க கஷ்டம் தான் பாருங்க. ரெண்டு பிள்ளைகள்னு சொன்னா அவங்கள பார்க்கணும் தானே, விளங்குது. எங்களால முடிஞ்சது மக்களுக்கு நாங்க தெரியப்படுத்துறோம். அவங்க மூலமா உங்களுக்கு உதவி கிடைச்சா கட்டாயமா அது நடக்கும்.
உங்களுக்கு புண்ணியமா போமண்ணா. உங்களுக்கு எனக்கு ஹெல்ப்ப கொஞ்சம் செஞ்சீங்க.
ஓ, கட்டாயம்.
கட்டாயமா நடக்கும். இந்த கடனிலேயே எல்லாரும் இப்ப தெளிவா அறிஞ்சிருப்பீங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டாவோ அவ கேட்கறது ஒரு இல்லிடம் ஒன்றுதான் கேட்கறாங்க. அந்த உதவியை செய்யுங்க கட்டாயம். பாவம் யாருக்காக இல்லாட்டியும் அம்மா அப்பா செஞ்ச தப்புக்காக இந்த ரெண்டு பிள்ளைகளும் அவங்க என்ன செய்வாங்க? அவங்க இருக்கிறதுன்னு ஒரு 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 சூழல், ஒரு நல்ல சூழல்ல வாழணும் அவங்க. அதான் நான் பார்க்கிறேன். இப்போ நான் கட்டாயமா நான் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த அப்பா இல்லாத பிள்ளைகள் அவங்களுக்கு ஒன்றும் தெரியா, அவங்க என்ன ஒரு பாவம் செய்யல, அப்பா அம்மா செஞ்ச தப்பால அவங்க கஷ்டப்படக்கூடாது நான் அவங்களுக்கு உதவி எடுத்து கொடுக்குறேன். அந்த கோல் மூலமா பேசும்போது அப்படிதான் சொன்னாங்க, அப்பா இல்லையான்னு சொன்னாங்க, ரெண்டு பிள்ளைகளான்னு சொன்னாங்க. அதனால ஓடி வந்தேன். அது ஒரு ஒரு காரணத்துக்காக தான் ஓடி வந்தேன்.
நீங்க பாத்தீங்க தானே நான் இந்த நடவடிக்கை.
இன்னும் அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் ஓடி வந்தேன். சின்ன பிள்ளைகள் ரெண்டு பேர் இருக்காங்க. நிறைய பேர் இப்படித்தான் கணவனால கைவிடப்பட்டாக்கள் நிறைய பேர் எனக்கு என்னோட பேசுவாங்க. ஆனா அது நம்மளுக்கு தெரியாது, அவங்களோட குடும்ப பிரச்சனைகள் என்ன நடந்துன்னு தெரியா. அதனால நான் பெருசா அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன் வாரல, எனக்கு தெரியல, முன் வாரல. ஆனா பிள்ளைகள்ற முகத்துக்காகத்தான் வந்து செய்யறேன். இந்த பிள்ளைகள முகத்துக்காக தான் போய் வந்திருக்கேன். நீங்க பரவாயில்ல, பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இப்ப நான் தந்ததுக்கு நாங்க அப்படிதான் தெரியப்படுத்துறோம், உங்களோட நிலையை தெரியப்படுத்துறோம்.
சரி அண்ணா.
பிள்ளைகள முகத்துக்காக நான் வீடியோ போடுறேன். அந்த வீடியோ பார்த்து நல்ல உள்ளங்கள் உதவி செஞ்சாங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த உதவி கட்டாயம் கிடைக்கும்.
எனக்கு இந்த ஹெல்ப்பை கொஞ்சம் செஞ்சீங்கன்னா அண்ணா.
உதவி உங்களோட வீடியோ பார்த்து உங்களுக்கு கூட உதவி செய்வாங்கன்னு சொன்னா கட்டாயம் அது கிடைக்கும்.
ஆமாண்ணா, நீங்க நல்லா இருப்பீங்கண்ணா. எனக்கு இந்த ஹெல்ப்பை கொஞ்சம் செஞ்சு தந்தீங்கன்னா, எனக்கான செய்யாங்க அந்த பிள்ளைகளுக்கான செய்யுங்க.
இப்ப என்னால முடிஞ்சது என்ன, உங்களுக்கு ஒரு தற்போதைக்கு பிள்ளைகளுக்கு இல்ல இல்ல நான் இப்ப தந்தது வந்து பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு தந்திருக்கிறேன்.
இருக்கிறதுக்கு என்ன சாப்பாடு வாங்கி
உங்களுக்கு வர உதவி உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். சரிதானே? இப்ப நம்ம இந்த வீடியோ முடிப்போம். இப்ப அவசரமா தான் நாங்க வந்தது. இப்ப நாங்க வந்து வேற இடத்த போக வேண்டியது. இப்ப உங்களோட பிரச்சனை பாப்போம் வந்து நேரடியா பாப்போம்ன்றதுக்காக தான் வந்தேன் நான்.
ஆமாண்ணா.
ஓகே, முடிப்போம் வீடியோவை. சரிதானே?
சரிண்ணா.
ஓகேங்க. ரொம்பவே வந்து பார்த்த நேர்ல வந்து பார்த்ததுக்கு பிறகு ரொம்பவே கஷ்டம்தான். இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு பிள்ளைகளும் பசியில கத்துறாங்க. என்ன செய்யற, ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப என்னால முடிஞ்சது உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கிறேன். நீங்க தான் அந்த அக்கா கேட்கிற அந்த உதவியை வந்து செய்யுங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான்.